சிரிப்பு மரம். மாயாஜாலம் நிறைந்த ஃபண்டோபியா காட்டில் சிரிப்பு மரம் என்ற ஒரு சிறப்பு மரம் இருந்தது. அதன் கீழே உட்காரும் யாரும் சிரிப்பை கட்டுப்படுத்த முடியாது. காட்டில் உள்ள எல்லா விலங்குகளும் அங்கே கூடி தங்களின் நகைச்சுவையான கதைகள் மற்றும் ஜோக்குகளை பகிர்ந்து கொள்வதை விரும்பின. ஒரு நாள் மிகவும் தீவிரமான ஒரு கரடி, பெயர் ப்ரூனோ, ஃபண்டோபியாவிற்கு வந்தான். அவன் ஒருபோதும் சிரிக்கவில்லை மற்றும் இந்த சிரிப்பு மரம் பற்றி அறிய ஆவலுடன் இருந்தான். அவன் முறுக்கு முகத்துடன் மரத்தின் கீழே உட்கார்ந்தான். ஆனால் மரத்தின் சிரிப்பு மாயாஜாலம் வேலை செய்யத் தொடங்கும் சற்று நேரத்திலேயே ப்ரூனோ யாரும் கேட்டிராத அளவுக்கு சத்தமாக சிரித்தான். அந்த நாளிலிருந்து ப்ரூனோ சிரிப்பு மரத்தின் மிகப்பெரிய ரசிகனாக மாறினான். அவன் ஒவ்வொரு நாளும் புதிய ஜோக்குகளுடன் வந்தான். காட்டு விலங்குகள் அவனை காதலிக்கத் தொடங்கின. மேலும் ப்ரூனோ உணர்ந்தான், சிரிப்பு என்பது நட்பை உருவாக்கும் சிறந்த வழி. மறைமுறை, சிரிப்பு என்பது இரண்டு நண்பர்களுக்கிடையே உள்ள குறுகிய தூரம்.